29 என்கின்ற இந்த 3 ஆண்டுகளில் அவரை பற்றி பேசுகின்ற ஒரு வாய்ப்பினை இங்கு நான் பெற்றிருக்கின்றேன். இப்படியாக காங்கிரஸிலே இருந்து வெளியே வந்த பெரியார் காந்தியிடமிருந்து உடனே வெளியே வந்து விடவில்லை. காங்கிரஸிலே இருந்து வெளியேறிவிட்டார். அவர் அப்போது கூட என்ன நினைக்கிறார், காந்தியை பார்ப்பனர்கள் ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் அவரிடம் அவரை தங்களுடைய வலைக்குள்ளே வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள், காந்தி அவர்களிடம் ஏமாந்து கொண்டிருக்கின்றார், மற்றபடி காந்தி என்பவர் ஒரு உன்னதமான தலைவர் என்கின்ற ஒரு கருத்திலே இருந்து அவர் முழுமையாக வெளியே வந்துவிடவில்லை. 27இன் தொடக்கத்திலே உள்ள கட்டுரைகளை படிக்கும் போது கூட அதனை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். அதாவது காந்தி காங்கிரஸோடு போட்டி போட்டுக்கொண்டு காந்தியினுடைய கொள்கைகளை தன்னுடைய இயக்கம் செய்யும் என்று அவர் கருதுகிறார், அல்லது செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு விருப்பம் கூட. உதாரணமாக கதர் இது போன்ற பிரச்சனைகளில் காங்கிரஸை விட காந்தியை ஒரு உண்மையான தலைவராக மதிக்கக்கூடிய மனிதராகத்தான் அவர் தொடர்ந்து இருக்க விரும்பினார். ஆனால் அந்த விருப்பத்தை காந்தி நிறைவேற்ற விடவில்லை. அது பிற்பாடு நடக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கிறது. அதற்கு பிறகு பார்த்தால் இந்த 27ஆம் வருடத்தினுடைய அவருடைய கட்டுரைகளுடைய முக்கியமான சாரம் என்று எடுத்துக்கொள்கின்ற பொழுது காந்தியினுடைய பிம்பம் கொஞ்சம் கொஞ்சமாக உடைவதைத்தான் அந்த கட்டுரைகளுடைய ஒரு மிகப்பெரிய விஷயமாக நாம் எடுத்துக்கொள்ளலாம், அல்லது பல்வேறு விஷயங்களில் ஒரு முகாமையான விஷயமாக எடுத்துக்கொள்ளலாம். எப்படி காந்தி என்கின்ற அந்த பிம்பம் அவருக்கு கலைகிறது, எவ்வாறு அது கலைந்து கொண்டே வருகிறது என்று. பிறகு அவர் அந்த மகாத்மாவை விடுகின்றார். திரு காந்தி என்று எழுத ஆரம்பிக்கின்றார். ஸ்ரீ காந்தி, திரு என்பதால் அப்பொழுது ஸ்ரீ காந்தி என்று. ஏனென்றால் நான் இதை எதுக்கு ஒரு விஷயமா சொல்றேன்னா, அந்த ஸ்ரீ காந்தின்னு எழுதியதற்காக தமிழ்நாடு பத்திரிகை வந்து விமர்சித்து எழுதுகிறது. மகாத்மா காந்தியை அப்பொழுதெல்லாம் மகாத்மா என்று சொல்லாவிட்டாலே அது அவரை எதிர்ப்பதாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது. அப்ப மகாத்மா காந்தி என்பதை திரு காந்தி என்று எழுதுவதற்கு ஒரு அதை, அதாவது நான் பல்வேறு கூட்டங்களில் கூட சொல்றது உண்டு, இந்த நாட்டில் ஏன் கீதையை விமர்சிப்பது முக்கியமாகிறது என்று சொன்னால், கீதை ஒரு விமர்சிக்கப்பட முடியாத இடத்தில் வைக்கப்பட்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட காந்தி என்கின்ற பிம்பமெல்லாம் அந்த கீதையினுடைய தொடர்ச்சியாக வைக்கப்பட்டிருக்கின்ற பிம்பங்கள் தான். எப்படி கீதையை தொடுவது என்பது ஒரு சவாலுக்குரிய விஷயமாக இருக்கின்றது, எப்படி பெண்கள் பிரச்சனைகள் கற்பை தொடுவது என்பது ஒரு சவாலுக்குரிய விஷயமாக இருக்கின்றதோ, அதே போல்தான் நீங்கள் கீதையை அவ்வளவு சீக்கிரம் தொட்டு விட முடியாது, காந்தியை அவ்வளவு சீக்கிரம், காந்தி மகாத்மா காந்தி, காந்திங்கிற மனிதரை கூட தொட்டுறலாம், அது பிரச்சனை இல்லை. ஆனா மகாத்மா காந்தி என்கின்ற பதத்தை தொட்டு விட முடியாது. ஏனென்றால் அந்த மனிதர் இவர்களுக்கு ஒரு கருவிதான். இங்கு தொடர்ந்து ஒரு ஆதிக்கத்துக்காக வளர்த்து வரப்படுகின்ற பிம்பங்கள். ஏன்னா கீதையை எழுதுன யாருன்னு யாருக்கு தெரியும்? கீதை காப்பாற்றப்பட வேண்டும் என்பது கீதை எழுதிய ஆசிரியரை காப்பாற்றுவதற்காக அல்ல, மகாத்மா காந்தி காப்பாற்றப்பட வேண்டும் என்பது மகாத்மா காந்தியை காப்பாற்றுவதற்காக அல்ல. அதற்கு மாறாக அப்படி வளர்க்கப்படுகின்ற பிம்பங்களால் இங்கு பார்ப்பனர்கள் மிக நீண்ட காலமாக தங்களுக்கான ஒரு ஆதிக்கத்தை மதத்தோடும் ஆன்மீகத்தோடும் தொடர்பு படுத்தி காப்பாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான். நீங்கள் இந்த காலகட்டங்களில் உள்ள இந்த கட்டுரைகளை படிக்கின்ற பொழுது ஒரு முக்கியமான தெளிவு கிடைக்கிறது. பெரியார் அதைத்தான் சொல்கிறார். அவர் என்ன சொல்லுகிறார்? அரசியல் புரட்டு என்பதனை நான் இப்பொழுது எடுத்து சொல்லியாக வேண்டும். நம்ம முதல்ல என்ன பார்த்தோம், 1918 இருந்து 25 வரை அவர் காங்கிரஸ்காரராக இருந்தார், காந்தியின் தொண்டராக, பக்தராக, பித்தராக இருந்தார். அதன் பிறகு அவர் வெளியே வருகின்ற பொழுது அவர் மக்களுக்கு சொல்ல வருவதெல்லாம் இந்த அரசியல் என்பதே ஒரு புரட்டாக இருக்கின்றது. இங்கு இருக்கக்கூடிய சுதந்திர போராட்ட இயக்கம் என்பது அது உண்மையில் ஒரு சுதந்திர போராட்ட இயக்கம் அல்ல. அதற்கு மாறாக பார்ப்பனர்கள் ஆங்கிலேயர்களிடம் உத்தியோகம் பெறுவதற்காக ஏற்படுத்தி கொண்ட ஒரு அமைப்பு தான் அது. அந்த உத்தியோகம் பெறுவதற்கு அவர்கள் எதை பேரமாக வைக்கிறார்கள் என்றால் பொதுமக்கள் நலனை பேரமாக வைக்கிறார்கள். ஒரு பேரம் பேசுறதுக்கு ரெண்டு பக்கமும் வந்து பலமான ஒரு விஷயம் இருக்கணும். இப்போ ஒருத்தர் வந்து பேரம் பேசுகிறோன்னா ஏதோ ஒரு பொருள் இருக்கணும், அதை வச்சு தான் வந்து பேரம் பேச முடியும். அதே போல் இந்த அரசியல்வாதிகள் எதை பேரமாக வைக்கிறார்கள் என்று சொன்னால் மக்கள் நலன் என்கின்ற விஷயத்தை பேரத்திற்கான ஒரு விஷயமாக வைத்துக் கொள்கின்றார்கள். பொதுமக்கள் நலன் என்பதாக ஒன்றை சொல்லி, சுயராஜ்யம் என்பதாக ஒன்றை சொல்லி இவர்கள் மேலும் மேலும் என்ன பெற்றுக்கொள்கிறார்கள் என்றால் புதிய புதிய உத்தியோகங்களை உருவாக்கி அதில் ஆயிரக்கணக்கான சம்பளங்களை பெற்றுக்கொள்கிறார்களே ஒழிய இவர்களுக்கும் உண்மையான பொதுமக்களுடைய நலனுக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்லை என்பதைத்தான் அவருடைய கட்டுரைகள் மிக விளக்கமாக. இதற்கு வந்து இதை நான் வந்து சாராம்சமாக சுருக்கி சொல்லுகிறேன். இந்த தொகுதியில் உள்ள ஒவ்வொரு கட்டுரையும் இதை பல்வேறு வடிவங்களில் எடுத்து சொல்லுகிறது, உண்மையான ஆதாரங்களோடு எடுத்து சொல்லுகிறது. அதாவது அவ்வப்போது அந்த காலகட்டத்தில் நடக்கின்ற நிகழ்ச்சிகள், அதாவது ஒரு நீதிபதி நியமனம், ஒரு ஆசிரியர் நியமனம், ஒரு கமிஷனுடைய தலைவர் நியமனம், இந்த மாதிரியாக அந்த காலகட்டத்தின் நடப்புகளோடு நம்மை இழுத்து செல்கின்றது. அன்னைக்கு என்னெல்லாம் நடந்தது, ஒவ்வொன்றிலையும் உட்பூசல்கள், உள் அரசியல் எப்படியெல்லாம் நடந்தது, அந்த உள் அரசியல் ஒவ்வொன்றிலும் எப்படி பார்ப்பனர் பார்ப்பனர் அல்லாதார் பிரச்சனை பிரதிபலிக்கப்பட்டது, இதில் பார்ப்பனர்கள் பக்கம் எந்தெந்த பார்ப்பனர் அல்லாதார் அவர்களோடு சேர்ந்து கொண்டு, அப்படி சேர்ந்து கொண்டவர்கள் என்னென்ன நலனுக்காக சேர்ந்து கொண்டார்கள், அதனுடைய விளைவாக என்னென்ன சொந்தமான பலன்களை அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள், இதை வந்து இந்த மாநாட்டில் இவர் ஆதரித்து பேசினதுக்காக இவருக்கு இந்த பலன் கிடைச்சது, இவர் இந்த காரியத்தை சாதித்து கொண்டார், இவர் இந்த உத்தியோகத்தை பெற்றுக்கொண்டார் என்பது முதற்கொண்டு மிக தெளிவாக எனக்கு முன்னால் பேசிய தோழர் அவர்கள் சொன்னது போல இந்த தொகுதியே இப்படி இருக்குமானால் அந்த குடியரசு நூல்களுடைய ஒட்டுமொத்த தொகுப்பை படித்தால் கிட்டத்தட்ட அந்த வரலாற்று காலகத்தில் முழுமையாக நாம் போய் உட்கார்ந்து வாழுகின்ற ஒரு மனநிலையை நாம் எளிதாக பெற்றுவிட முடியும் என்று நமக்கு தோன்றுகிறது. அந்த அளவுக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் விடாமல் படம் பிடித்து அதன் ஊடாக இந்த அரசியல் எப்படி நடத்தப்படுகின்றது என்பதனை அவர் எடுத்து வைக்கின்றார். அப்படி எடுத்து வைக்கின்ற பொழுதுதான் இந்த இடத்தில் தான் நாம் ஒன்றை கவனித்து சொல்ல வேண்டும். எனக்கு முன்னால் பேசிய தோழர் அவர்கள் சரியாக சொன்னது போல இந்த வருடங்களெல்லாம் பெரியார் தன்னை ஒரு கடவுள் மறுப்பாளராக, கடவுள் நம்பிக்கையை எதிர்ப்பது என்பதுதான் ஆணிவேர் என்கின்ற அந்த இடத்தை வந்து அடையாதவராகத்தான் அதுவரை அவர் இருக்கின்றார். பெரியாருக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கிறதா இல்லையா அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு வந்து இந்த ஆதாரம் போதுமானது அல்ல அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அதாவது கடவுள் இருக்கிறாரா இல்லையான்னு தன்னுடைய உள்மனதில் ஒருவர் உணர்வது என்பது வேறு, ஒரு அரசியலாக அதனை வெளிப்படுத்துவது என்பது வேறு. பெரியார் அவர்களை பொறுத்தவரை 1927 வரை அவர் ஒரு எப்படி வந்து இப்போ ஒரு மேடையில் ஏறணுன்னா முதல்ல வந்து தலைவருக்கு வணக்கம் சொல்லணும், அதுக்கு பிறகு வந்து இன்ன விழித்து வணக்கம் சொல்லணும், இப்படி அப்புறம் முடிக்கும் போது இந்த மாதிரியாக சொல்லி முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வடிவமைப்பு இருக்கிறதோ அப்படி ஒரு வடிவமைப்புக்குள் கடவுளை வைத்திருந்ததாக தான் நான் பார்க்கிறேன். ஒரு முடிக்கும் போது ஏன்னு கேட்டால் அந்த நம்பிக்கையை ஒட்டிய கட்டுரைகள் அதில் கிடையாது. ஆனால் முடிக்கும் போது சரி எல்லாம் வல்ல இறைவன் இதை பார்த்து கொள்வாராக என்று வேண்டி முடிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான சில சொற்றொடர்கள் வந்து வருது. அது வந்து ஒரு வடிவம் சார்ந்த பிரச்சனையாக கூட வந்திருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னு கேட்டால் அவருடைய இளவயது வாழ்க்கையெல்லாம் படிக்கும் பொழுது அந்த இளவயது வாழ்க்கையிலேயே அவர் கேட்ட கேள்விகள், புராணத்தின் மீது எழுப்பிய வினாக்கள், கடவுள் நம்பிக்கையின் மீது எழுப்பிய வினாக்கள்லாம் வந்து நமக்கு வந்து அவர் இளவயதிலிருந்து ஒரு கலகக்காரராகத்தான் இருப்பதை காட்டுகின்றன. ஆனால் பொது வாழ்க்கையில் தன்னுடைய கோட்பாடுகளை, இயக்கங்களை வரையறுத்துக் கொள்கின்ற பொழுது அவர் கடவுள் எதிர்ப்பு என்பதனுடைய தேவையை அத்தியாவசியமாக அதுவரை முன்வைக்கவில்லை. இன்னும் சொல்ல போனால் 1927 தொடக்கத்தில் உள்ள கட்டுரைகள் வரை அவர் மிக தீவிர மத எதிர்ப்புக்கு கூட வந்து சேரவில்லை. அதற்கு மாறாக அரசியல் புரட்டை அம்பலப்படுத்துவது என்பதிலேதான் அவருடைய பயணம் என்பது துவங்குகிறது. காங்கிரசிலிருந்து வந்த பிறகு நான் சொல்லுகின்றேன், காங்கிரசிலே இருந்து வருவதற்கு பார்ப்பனர் அல்லாதார் நலன் அப்படிங்கிற விஷயம்தான் அந்த ஒரு இதுதான் தன்னுடைய நிலை, தான் பாடுபட வேண்டிய இடம், தனக்கான தளம் என்பதனை அவர் தேர்ந்தெடுத்து வருகின்றார். வந்த பிறகு இந்த அரசியலிலே நடக்கின்ற மோசடிகளை, ஊழல்களை நீங்க 1927 தொகுதி முழுக்க படிச்சீங்கன்னு சொன்னா எந்த பாராபட்சமும் இல்லாமல் கையூட்டு பெறுவதையும் லஞ்சத்தையும் ஊழலையும் எதிர்த்து நிறைய கட்டுரைகள் அந்த தொகுதியிலே வந்து இடம்பெற்றிருக்கின்றன. ஆக ஒரு பொது வாழ்க்கையில் நேர்மையின்மை என்பதை அவர் மிக கடுமையாக கராராக கண்டிக்கின்ற ஒரு தலைவராகத்தான் அந்த வருடங்களிலே வந்து அவரை நாம் பார்க்க முடிகின்றது. ஆக உண்மையாகவே பொது வாழ்க்கையில் அந்த அரசியலில் ஈடுபாட்டோடு அதில் நுழைந்த ஒரு மனிதர் அதில் உள்ள புரட்டுகளை பார்த்து அந்த புரட்டுகளை அம்பலப்படுத்துகின்ற ஒரு நோக்கத்தோடும் இந்த நாட்டின் பெருவாரியாக இருக்கக்கூடிய பார்ப்பனர் அல்லாதார் சமுதாயத்தினர் வந்து தங்களுக்கு உரிய அரசியல் பிரதிநிதித்துவத்தையும் சமூக மரியாதையையும் பெற வேண்டும் என்கின்ற லட்சியத்தை தொடர்ந்து தனக்குள் வளர்த்தெடுத்து கொண்டிருக்கின்ற ஒரு தலைவராகவும் அந்த வருடங்களில் அவரை நாம் அடையாளம் காண முடிகின்றது. இதனுடைய தொடர்ச்சியாகத்தான் ஆக நம்ம இந்த விஷயங்கள் எப்பொழுது எந்தெந்த காலகட்டத்திலே அவருக்கு மாறுகின்றன என்பதனை நாம் ஓரளவு அந்த நூல்களிலிருந்து சில ஆதாரங்களோடு இப்போ நான் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். ஆக 27 அப்படிங்கிற வருஷத்தை நான் இப்படி தான் பார்க்கின்றேன் அவருடைய பயணத்திலே. அதில் அவர் சொல்லக்கூடிய சில விஷயங்கள், இப்போ உதாரணமாக காந்தி பிம்பம் உடைகிறது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா காந்தி அவர் எப்படியெல்லாம் பார்த்துக்கிட்டு வர்றார் அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் இந்த சமயத்தில் அவர் பெங்களூர்ல போய் காந்தியை சந்திச்சே பேசுகிறார். பேசிட்டு வந்து கூட எழுதுகிற கட்டுரையில வந்து அவரை தனிப்பட்ட முறையில் நாங்கள் பேசுகிற எல்லாத்தையும் சொல்லக்கூடாதுன்னு அவர் கேட்டு இருக்கிறதுனால சொல்லலைனாலும் கூட காந்தியின் மீது தனக்கு இருந்த நம்பிக்கை போய்விட்டது என்பதனை அவர் பதிவு செய்கின்றார். அவர் இந்த வர்ணாசிரம தர்மத்தை ஒத்துக்கொள்கின்றார். அதற்கு பிறகு காந்தியை பற்றி அவர் எழுதுகின்ற இடங்கள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானதாக இருக்கின்றது எல்லாமே. அதாவது காந்தி எப்படி ஒரு தன்னுடைய அவரை வந்து குழப்பவாதின்னு எடுத்துக்கிறதா, அவருக்கே அவர் பேசுறது புரியலைன்னு எடுத்துக்கிறதா, இல்லைன்னா வேணும்னு தான் இப்படி பண்றாருன்னு எடுத்துக்கிறாரா? ஆனால் அவரை இட்டு நிச்சயமாக எந்தவித ஒரு நன்மையும் அமையாது அப்படிங்கிறதோட காந்தியாரை வந்து சங்கராச்சாரியாருக்கு இணையாக, சங்கராச்சாரியார் வருவதனால் என்னென்ன தீமைகள் ஏற்படுமோ அதே தீமைகள் காந்தியாரோட பிரச்சாரத்தால் என்னாலையும் நிகழும் என்று இந்த மக்களுக்கு அவர் எடுத்து சொல்லக்கூடியவராக இருக்கின்றார். அதாவது மகாத்மாவும் வர்ணாசிரமும் அப்படிங்கிற, ஏன்னா இந்த வர்ணாசிரம கொள்கையை காந்தி ஆதரிக்கிறார் அப்படிங்கிறது தான் அவர்களுக்குள் இருக்கின்ற அடிப்படையான முரண்பாடாக இருக்கின்றது. காந்தி என்ன சொல்லுகிறார்? தீண்டாமை ஒழிய வேண்டும், ஆனால் வர்ணாசிரமம் ஒழியக்கூடாது. இது காந்தியாருடைய நிலைப்பாடு.
பெரியார் என்ன கேட்கின்றார்? வர்ணாசிரமம் தானே அடிப்படையான கோட்பாடு, அந்த கோட்பாட்டை வைத்துக்கொண்டு தீண்டாமை ஒழிய வேண்டும் என்று சொல்லுவது எப்படி அறிவுக்கு பொருத்தமானதாக இருக்கும்? அதாவது அநேக மேடைகளில், திராவிடர் கழக மேடைகளில் கேட்ட கேள்விதான், புண்ணை வைத்துக்கொண்டு எப்படி அதிலிருந்து வருகின்ற சீழை மட்டும் சரி பண்ண முடியும் என்று நீங்கள் சொல்கிறீர்கள் என்று.